காலைதோறும் புதியவை. நினைவில் தோன்றுவதில்லை. ஏப்ரல் 27. இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை. ஏசாயா 65:17. சோவியத் ரஷ்யாவில் சிறுவர்களுக்கான ஓவியப் போட்டி ஒன்று நடைபெற்றது. சிறுவர்கள் வெள்ளைத்தாளில் ஓவியங்களை வரையத் தொடங்கினர். அதை பார்ப்பதற்கு ரஷ்யாவின் அதிபராய் இருந்த லெனின் அங்கே வந்தார். ஓவியங்களை பார்த்து கொண்டே வந்தவர் திடீரென்று அசைவற்று நின்றுவிட்டார். காரணம், ஒரு சிறுவன் மட்டும் வெள்ளைத்தாளில் கருப்பு வண்ணம் தீட்டி தாள் முழுவதையும் கருப்பாக்கி கொண்டிருந்தான். லெனின் அந்த சிறுவனை நோக்கி, தம்பி, என்ன வரைந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அச்சிறுவன், ஜன்னல் வழியே தெரியும் வானத்தை வரைகிறேன் என்றான். லெனின், தம்பி, அகன்ற வானம் நீல நிறத்தில் அல்லவா இருக்கும் என்று வினவினார். அவர் கையை பிடித்து தன் வீட்டுக்கு வருமாறு சிறுவன் அழைத்தான். லெனினும் சேரிகளை கடந்து அச்சிறுவனின் வீட்டிற்குள் நுழைந்தார். அவன் தன் வீட்டின் ஜன்னலை திறந்து காண்பித்தான். அங்கே வீட்டின் அருகிலே இருந்த தொழிற்சாலையில் புகை போக்கி வழியே வெளிவந்த புகையானது வானத்தை மறைத்து கொண்டிருந்ததை கண்டார். என் வீட்டு ஜன்னல் வழியே வானம் இப்படிதான் இருக்கிறது என்று சொன்னான் சிறுவன். இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. நான் சிருஷ்டிக்கிறதினாலே நீங்கள் என்றென்றைக்கும் மகிழ்ந்து களி கூர்ந்திருங்கள். இதோ எருசலேமை களி கூறுதலாகவும் அதன் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன். நான் எருசலேமின் மேல் களி கூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை. அங்கே இனி அற்ப ஆயுசுள்ள பாலகனும் தன் நாட்கள் பூரணமாகாத கிழவனும் உண்டாயிரார்கள். 100 வயது சென்று மரிக்கிறவனும் வாலிபன் என்று எண்ணப்படுவான். 100 வயதுள்ளவனாகிய பாவியோ சபிக்கப்படுவான். வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள். திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள். அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடி இருக்கிறதும் அவர்கள் நாட்டுகிறதும் வேறொருவர் கனி புசிக்கிறதுமாய் இருப்பதில்லை. நம்முடைய கண்களுக்கு தெரிகிற புகை மண்டலத்துக்கு அப்பால் தூய்மையான வானம் ஒன்று இருக்கிறது. பாவம் நிறைந்த இந்த உலகத்திற்கு அப்பால் பாவமில்லா உலகம் ஒன்று வர இருக்கிறது. அதை நினைத்து அதை நோக்கி நாம் நடைபோட வேண்டும். அந்த தேசத்தின் ருசியை நாம் உணர்வதற்கு தேவனுடைய ஆவியானவர் நமக்கு அச்சாரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய வல்லமையை நாம் இன்று புரிந்து கொள்வோமா? ஜெபம். பிதாவே, பரலோக ராஜ்யத்தில் சேரக்கூடிய கிருபையை எங்களுக்கு தாரும். ஆமேன்.